நான் ரெக்வஸ்ட் பண்றதெல்லாம் ஒண்ணே ஒன்று தான். எப்படி இந்த தம்பிகள் திரள் நிதியில வந்து அன்னை ஏசி கேரவனில் உட்காந்து ஜாக்கெட்டில் ஊக்கு தைக்கிற அளவுக்கு பெரிய ஆளானாரோ, அந்த மாதிரி கொஞ்சம் திரள் நிதி கலெக்ட் பண்ணி கொஞ்சம் அண்ணனை ஒரு நல்ல டாக்டரா இல்லை ஏர்வாடியில் கூட சேர்த்து விட்டீங்கன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
தமிழில் அறிவிப்பு இல்லை என்றால் பறக்காத ஒரு விண்ணூர்தியும் கதை முடிஞ்சிடும். நாங்க என்ன பண்ணுவோம், என்ன பண்ணிடுவோம் சீமான், நாங்க ஒரு 60 பேர் மொத்தமா எல்லா பயணச்சீட்டையும் எடுத்துருவோம். எடுத்துட்டு வண்டிக்குள்ள போய் ஏறிடுவோம். நாங்க தானே தெரியாது. மேல பறக்க பறக்க போகும்போது நிப்பாட்டுன்றோம். தமிழ்ல சொல்ல அப்படின்னா எடு வண்டின்றோம். 2 தடவை போராட்டத்தை பண்ணோம்னா சரியாயிடும். என்ன இங்க பேசிக்கிறேன், அங்க நின்று பேசுங்க.
இன்கேஸ் நீங்க இவரை கைவிட்டீங்கன்னா கூட ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் இவரை ஏர்வாடியில் சேர்க்கறதுக்கு நாங்க பாடுபடுவோம்டா.
நான் யாரு? நான் யாரு? நான் எவரு? மெக்கோனே who am I? நான் யாரு? நான் யாரு? நான் யாரு?
டேப்லெட் சாப்பிடு, இன்ஜெக்ஷன் போட்டுக்கோ, டேப்லெட் சாப்பிடு.
நீங்க எல்லாரும் என் கூட ட்ரெயின் பேட்டில் விளையாட வந்தா நான் இதெல்லாத்தையும் போட்டுக்கிறேன். ஸ்டேஷன் வந்துருச்சு, நீங்க பிடிச்சீங்க.